வாழ்க்கை என்பது இரண்டு வகை. ஒரு பாதை பயத்தை தரும், மற்றொன்று நம்பிக்கையை தரும். நீ இன்றி இந்த உலகில் எதுவுமே சாத்தியமாகாது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் சாத்தியமாகும். நீ இன்று பயமின்றி ஒரு எண்ணை தொட்டிருக்கின்றாய். அது சின்னமாக தோன்றினாலும் அதற்கு பரிபூர்ண தீர்மானமும் பிரார்த்தனையும் அடங்கி இருந்தது. இன்றைய தினத்தில் நீ தொட்ட இந்த தொடுதல் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். இது ஒரு பாவனை அல்ல, இது இந்த விநாயகனுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இது நாள் வரை இருந்தது, இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இனிமேல் இருக்காது என்பதை உறுதிப்படுத்துகின்றேன். நீ பிறந்த தினத்திலிருந்தே நான் உனக்கு பாதுகாப்பை கொடுத்துதான் இருக்கின்றேன். முழு வாழ்க்கையிலும் நீ தனியாக போராடியது போதும். அழகு கண்டு புகழும் உலகம் உன்னை எப்பொழுது புரிந்து கொள்வது? நீ சிரித்தால் கூட உண்மையான சந்தோஷம் அதில் இல்லை அல்லவா? உன் கண்களில் மறைந்திருக்கக்கூடிய அந்த கவலைகள் அனைத்தும் இப்பொழுது சந்தோஷங்களாகவும் ஒளிகளாகவும் மாறும். நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணானது உன்னுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியது. நீ முழு நம்பிக்கையோடு என்னுடைய அருளை தேடினால் நிச்சயம் உனக்கு அது கிடைக்கும். நீ கோபமடைந்தாலும் பக்தியை விடவில்லை. நீ சோர்ந்து போனாலும் இறைவனுடைய பெயரை விட்டுவிடவில்லை. இப்பொழுது அந்த விசுவாசத்திற்கு தான் பதில் தரும் தருணம் வந்திருக்கின்றது. நீ ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய், நான் இனிமேலாவது சந்தோஷமாக வாழ முடியுமா என்று. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை கண்ணீரால் கரைப்படாது. உன்னுடைய முகம் மலராமல் ஒளி வீசாமல் இருக்கவே முடியாது. நீ போட்ட அத்தனை முயற்சிகளும் வீணாக போகாது. நீ செய்த நன்மை உன்னை சுற்றி வட்டமாக வந்து உன் வாழ்வை வளமாக்கிவிடும். செய்த தவறுகளை நினைத்து மனம் வாட்டிக் கொள்ளாதே. அவையெல்லாம் வாழ்க்கையின் பாடங்கள் தான். நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? முன்னேறி விடுவாய், வாழ்ந்து விட்டாய். என் அன்பு குழந்தையாகி நீ உன்னுடைய எதிர்காலம் மிகவும் ஒளிமயமானது. நீ இழந்ததற்கு பதிலாக உன்னுடைய முகத்தில் இப்பொழுது சந்தோஷம் திரும்ப பெறும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நேரம் தாமதமானாலும் சோர்வானது எதுவும் இல்லை. நாளைய தினம் உனக்காகவே உருவாகி கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த நிமிடத்தில் அந்த நன்மை நடந்தே தீரும். காதல் நலமாக மாறும். உனக்கேற்ற நேரம் தானாக உருவாகும். குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். மீண்டும் உன்னுடைய முகம் மலரக்கூடிய நேரம் வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வை பெறுவாய். உடல் நலன் ஆரோக்கியம் பெறுவாய். வசதி வாய்ப்போடு வாழ்வாய். வெற்றியின் வாசல் இப்பொழுது திறந்து விட்டது. நீ எதை நோக்கி என்னிடம் கரம் நீட்டி இருக்கின்றாயோ அது உனக்கு கிடைத்தே தீரும். நீ வலியோடு நடந்த பாதை ஒவ்வொரு கட்டமும் அர்த்தமுள்ளதாய் மாறும். அந்த வழி இப்பொழுது வெற்றிக்கு தான் வழிகாட்டியாய் அமைந்திருக்கின்றது. இனி அச்சமில்லை.
தடைகள் இல்லை, இழப்புகள் இல்லை. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்ல போகின்ற கதையை இந்த உலகமே கேட்கும். உன்னுடைய பெயரானது புகழ் பெறும். உன் முயற்சிக்கு எல்லாம் மரியாதை தேடி வரும். இன்று என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருப்பாயானால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல நிமிடத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றது. சரியான எண்ணை தொட்டுவிட்டாய் பிரம்மாண்டமான திருப்பம் உன்னை வந்து சேரும். தினமும் காலை எழுந்தவுடன் உன்னுடைய சிந்தனைகளை முதலில் தெளிவாக்கு. இன்றைய தினம் நாம் யாரையும் புண்படுத்தக்கூடாது. எந்த ஒரு தீமை எண்ணங்களும் நம்முடைய எண்ணத்தில் எழவே கூடாது. நம்முடைய செயல்கள் யாவும் தூய்மை நிறைந்தனவாக இருக்க வேண்டும் என்பதில் முதலில் ஒரு தெளிவை பெற்றுக்கொள். பிறகு அதை செயல்படுத்த முற்படு. சின்ன சின்ன விஷயங்களிலும் கவனத்தை செலுத்து. பெரிய விஷயங்களை பற்றி கவலைப்படாதே, அது தானாக நடந்துவிடும். பெரிய பெரிய பிரச்சனைகளை நினைத்து எப்படி தீர்ப்பது என்று வாடி போகின்றாய். அதற்கான ரகசியத்தை சொல்கின்றேன். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் சரியாக செய்தால் பெரிய விஷயங்கள் தானாக சரியாகிவிடும். எதை செய்ய வேண்டுமோ அதை விடுத்து தீர்வை தேடி அலைகின்றாய். என் அன்பு குழந்தையாகிய நீ பிரச்சனைக்கான தீர்வை அருகில் வைத்து கொண்டு உன் வாழ்விற்கான இன்பத்தை எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கின்றாய். அது உன் அருகில்தான் இருக்கின்றது. எங்கிருந்தாலும் தானாக உன்னை வந்து சேரும். இன்றிலிருந்து எந்த நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது என்கின்ற ஒன்றை தெளிவாக வைத்துக்கொள். நீ என்னை நம்பினாய், இப்பொழுது நானும் உன்னை நம்புகின்றேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த நன்மைகள் அனைத்தும் இப்பொழுது என்னுடைய அருள் வடிவத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து மலரப்போகின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ நம்பிக்கை வைத்ததை விட்டுவிடாத காரணத்தால் இன்று உன்னுடைய வாழ்க்கை மலர்ந்துவிடும். ஒளியும் அருளும் நிறைந்த வாழ்க்கை இனி உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். எப்பேற்பட்ட இன்பங்களை எல்லாம் நீ சந்திக்கப் போகின்றாய் என்று நான் சொன்னால் வியப்படைந்து விடுவாய். அதை அனுபவிக்கும் பொழுது இந்த கணபதிக்கு தான் நீ நன்றி சொல்வாய். பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது. ஒரு நொடியில் என் வாழ்க்கை மாறிவிட்டது. அதிசயங்கள் நடந்து விட்டதே. விநாயகா, உன் அருள் எனக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்றது, இது போதும் எனக்கு என்று நீ நன்றி சொல்வாய். யாருக்கு எல்லாம் உதவ வேண்டும் என்று நினைத்தாயோ மனமாற அவர்களுக்கு எல்லாம் உன் கரங்களால் நீ உதவி மகிழ்ச்சியும் கொள்வாய்.
யாரெல்லாம் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினாயோ, எந்த இடத்திலெல்லாம் உன் கரங்கள் நீட்டப்பட்டதோ அதே இடத்தில் சென்று நீ அவர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய நிலை தானாக ஏற்படும். இவையெல்லாம் நடக்குமா என்று நினைக்காதே, நடக்கும் என்று நம்பு. நம்பினால் உன்னை தேடி இன்பம் தானாக வரும். நீ எதை அதிக அளவில் மனதில் நினைக்கின்றாயோ அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமானால் நீ சந்தோஷமான சூழ்நிலையை உன்னை சுற்றி உருவாக்கிக்கொள். வெற்றியின் வாசல் திறக்க வேண்டும் என்று தோல்வியின் பக்கம் திரும்பி பார்த்து கொண்டே இருந்தால் எப்படி? சற்று திசை திரும்பு. வெற்றியின் பக்கம் உன் கண்ணோட்டத்தை வை. அதை எதிர்பார்த்து காத்திரு. தோல்வியை நினைத்து வருத்தப்பட்டு தலைகுனிந்து இருக்காதே. உன் கண் முன்னால் இருக்கும் வெற்றி வாசல் தெரியாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையாகிய நீ, உனக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் பொறுப்புகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். இறைவனின் மீதான நாட்டமும் கவனமும் சிதறாமல் இருந்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் தானாக உன் கரம் வந்து சேரும். உன் கடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த விஷயம் உனக்கு முழு நன்மையையும் சந்தோஷத்தையும் பெற்றுக் கொடுக்கும். எந்த அளவிற்கு உனக்கு கிடைத்ததை நீ பத்திரமாக வைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி உனக்கு நிலைத்து நிற்கும். தொலைத்த இடத்தில் தேடாமல் வேறு எங்கேயோ தேடிக்கொண்டு இருப்பதால் தான் கிடைக்காமல் இருக்கின்றது. இனி எங்கிருந்தாலும் அது உன்னை வந்து சேருவதற்கான அருளை நான் இப்பொழுது வரமாக கொடுக்கின்றேன். நீ கேட்டதும் கேட்காமல் இருந்ததும் அனைத்து நன்மைகளும் உன்னிடம் வந்து சேரும். அதற்கு இந்த கணபதி நான் அருள் புரிந்து விட்டேன். என்னால் உன் வாழ்க்கையில் நன்மைகள் பல நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை இனி செழிப்பாக மாறும். நல்லது நடக்கும்.